புதுக்கோட்டை மாநகராட்சி ஆணையரை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழர் தேசம் கட்சியின் புதுக்கோட்டை மாநகர மாவட்ட செயலாளர் காசிநாதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாகனங்களை நிறுத்துவதற்கு 24 மணி நேரத்திற்கு 8 ரூபாய் மட்டுமே வசூல் செய்ய வேண்டும். ஆனால் ஏலம் எடுத்தவர் தற்பொழுது 15 ரூபாய் வசூல் செய்து வருவதாகவும், இது சட்டவிரோத செயல் எனவும், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் பெற்று இந்த தொகையை ஒப்பந்ததாரர் எடுத்து வருவதாகவும், இது சம்பந்தமாக மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் தகவல் வழங்கியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று புகார் மனு வழங்கிய தமிழக தேசம் கட்சியின் புதுக்கோட்டை மாநகர மாவட்ட செயலாளர் காசிநாதன் செய்தியாளர்களை சந்தித்து தொடர்ந்து அடாவடியில் ஈடுபடும் மாநகராட்சியை தங்களுடைய கட்சியின் சார்பாக கடுமையாக கண்டிப்பதாகவும், குறிப்பாக மாநகராட்சி ஆணையர் நாராயணனை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். மேலும் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட அதிக தொகை வாங்கும் வீடியோவையும் வெளியிட்டார் காசிநாதன்.
மாநகர மாவட்ட செயலாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள இருசக்கர வாகனம் நிறுத்தும் இடத்துல வாகனம் நிறுத்துவதற்கு மாநகராட்சியால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் ஒரு நாளைக்கு 8 ரூபா தான் வாங்கணும். ஆனால் இது மாநகராட்சி அந்த சைக்கிள் ஸ்டாண்டை ஒப்பந்தம் எடுத்தவங்க எவ்வளோ வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு 15 ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க. நம்ம இது சம்பந்தமாக நிறைய தடவை மாநகராட்சி ஆணையரை சந்தித்தும் மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். நம்ம இந்த மாதிரி கூடுதல் நம்ம கட்டணம் வாங்கும்போது சரி நம்ம ஆதாரபூர்வமாக பேசக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நம்ம ஆர்டிஐ போடுறோம். மாநகராட்சி அலுவலகத்துக்கு எவ்வளவு ரீசன் வாங்குறீங்க, எவ்வளவு பணம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாநகராட்சி கேட்கும்போது தகவல் பெறும் சட்டம் மூலியமாக ஒரு மணி நேரத்துக்கு 8 ரூபா தான் வாங்கணும், மிதி வண்டிக்கு 5 ரூபா வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு புறம் மத்திய அரசு மூலியமா ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டு இருந்த நேரத்தில் புதுக்கோட்டை மாநகராட்சியில அன்னாட கூலி வேலை பார்க்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு வாகனத்துக்கு கூட கட்டணம் அதிகமாக வாங்குறாங்க. அதனால இதை நம்ம உடனே தடை செய்யணும். மாநகராட்சி மூலியமா நிர்ணயிக்கப்பட்டு வசூல் பண்ணக்கூடிய கட்டணம் எவ்வளவு சொன்னாங்களோ அந்த கட்டணத்தை தான் அவங்க வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாநகராட்சி அம்மாட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது சம்பந்தமா நிறைய தடவை மாநகராட்சி ஆணையர் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட இப்ப நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர் மூலியமாகவும் இந்த மாநகராட்சி இருசக்கர வாகனம் எடுத்த ஒப்பந்த எடுத்துட்ட கண்டிக்கலாம் நான் அப்படின்னா மாநகராட்சி ஆணையர் நாராயணனை கண்டித்து மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் கட்சி சார்பாக நடைபெறும். தமிழர் தேசம் கட்சி சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.